இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 9, இறை வார்த்தைகள் 18 முதல் 26 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுடன் பேசிக் கொண்டிருந்த பொழுது தொழுகை கூட தலைவர் ஒருவர் அவரிடம் வந்து பணிந்து, என் மகள் இப்பொழுதுதான் இறந்தாள், ஆயினும் நீர் வந்து அவள் மீது உம் கையை வையும், அவள் உடனே உயிர் பெறுவாள் என்றார். இயேசு எழுந்து அவர் பின்னே சென்றார். இயேசுவின் சீடர்களும் அவரை பின்தொடர்ந்தனர். அப்பொழுது 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய ஒரு பெண் அவருக்கு பின்னால் வந்து அவரது மேலுடையின் ஓரத்தை தொட்டார். ஏனெனில் அப்பெண், நான் அவருடைய ஆடையை தொட்டாலே போதும், நலம் பெறுவேன் என தமக்குள் சொல்லிக் கொண்டார். இயேசு அவரை திரும்பி பார்த்து, மகளே, துணிவோடிரு, உனது நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று என்றார். அந்நேரத்திலிருந்தே அப்பெண் நலம் அடைந்திருந்தார். இயேசு அத்தலைவருடைய வீட்டிற்கு சென்றார். அங்கே குழல் ஊதுவோரையும் கூட்டத்தினரின் அமளியையும் கண்டார். அவர், விலகிப் போங்கள், சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்றார். அவர்களோ அவரை பார்த்து நகைத்தார்கள். அக்கூட்டத்தினரை வெளியேற்றிய பின் அவர் உள்ளே சென்று சிறுமியின் கையை பிடித்தார். அவளும் உயிர் பெற்று எழுந்தாள். இச்செய்தி அந்நாடெங்கும் பரவியது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 12 வயது நிரம்பிய ஒரு சிறுமியை, இறந்த சிறுமியை உயிரோடு எழுப்புகிறார். அதேபோல 12 ஆண்டுகள் இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்மணியை குணப்படுத்துகிறார். நோயிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். இறந்த நபருக்கு உயிர் கொடுக்கிறார். ஆண்டவருடைய வல்லமையான திருக்கரம் செயல்படுவதை இங்கே நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படி தீராத நோய்களினால் வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். நாம் மருத்துவர்களை சந்திக்கிறோம், மருந்துகளை எடுக்கிறோம், ஆனாலும் நோயிலிருந்து நாம் முழுமையாக நலம் பெறவில்லை.
இந்த இடத்தில் ஆண்டவர்தான் நமக்கு குணமளிக்க வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த 12 ஆண்டுகளாக இரத்தப்போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண் தன்னுடைய சொத்து முழுவதையும் விற்றுவிட்டாள், மருத்துவத்திற்காக செலவு செய்துவிட்டாள். இறுதியிலே ஆண்டவர் இயேசுதான் அவரை குணப்படுத்தினார். அதே போல இரத்தப்போக்கு என்பது அவருக்கு தொடர்ந்து 12 ஆண்டுகளாய் இருந்திருக்கிறது. நாமெல்லாம் ஒரு நோய் 1-2 ஆண்டுகள் நமக்கு இருந்தாலே நாம் மிகவும் சோர்ந்து போய்விடுகிறோம். ஆனால் இந்த பெண் 12 ஆண்டுகளாக பெரும்பாடுபட்டு கொண்டிருந்திருக்கிறார். தொடர் நோய். இந்த நோயாளரை, இந்த பெண்ணை யார் கவனித்திருப்பார்? எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் நோயாளர்களை உரிமையோடும் அன்போடும் கவனித்துக் கொள்வது என்பது இந்த காலகட்டத்தில் அரிதான ஒரு காரியமாய் இருக்கிறது. பணத்திற்காக வேலையாள்களை கொண்டு நாம் வேலை வாங்கினாலும் கூட அவர்கள் உள்ளார்ந்த அன்போடு நோயாளர்களை கவனித்துக் கொள்வார்களா என்றால் அது கேள்விக்குறிதான். எனவேதான் சொல்கிறோம், நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நோய் நொடி இல்லாமல் நாம் இருப்பதே பெரிய ஆசீர்வாதம். நாம் என்ன நினைக்கிறோம்? பணம் இருந்தால்தான் நம்மை கடவுள் ஆசீர்வதித்திருக்கிறார் என்று நினைக்கிறோம். அப்படி அல்ல. நாம் நல்ல உடல் உள சுகத்தோடு நோய் நொடி இல்லாமல் இருக்கிறோம் என்று சொன்னார் கடவுள் நம்மை மிக சிறப்பாக ஆசீர்வதித்திருக்கிறார் என்று அர்த்தம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய உடல் நலனில் அக்கறை கொண்டு உங்கள் உடல் நலனை பேணி பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி ஒருவேளை நோய் வந்துவிட்டால் ஆண்டவர் நம்மை குணப்படுத்துவார். நோயை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான சிகிச்சையை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல இறந்து போன சிறுமியை ஆண்டவர் இயேசு உயிரோடு எழுப்புகிறார். அப்படி எழுப்புகிற பொழுது சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்று ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார். ஆம், இறப்பு என்பது ஒரு நீண்ட உறக்கம் தானே. அந்த உறக்கத்திலிருந்து நாம் எழுந்து வர முடியாத நிலையில் இருக்கிறோம். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கல்லறையை உடைத்துவிட்டு 3 நாள் கழித்து வளமையோடு உயிர்த்தெழுந்து வந்ததன் வழியாக சாவின் கொடுக்கை உடைத்து விட்டார். நிலை வாழ்வை, உயிர்ப்பை நம் ஒவ்வொருவருக்கும் பரிசாக கொண்டு வந்து விட்டார். எனவே மேலொரு வாழ்வு உண்டு என்று நம் மேலிலும் துன்பங்களையெல்லாம் நாம் கடந்து செல்ல வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, நாம் உயிர்ப்பில் நம்பிக்கை வைக்கக்கூடிய பிள்ளைகள். இறப்பு நமக்கு ஒரு முடிவு அல்ல, அது ஒரு தொடக்கம். அது உயிர்ப்பினுடைய பிறப்பு.
எனவேதான் ஆண்டவர் இயேசு அங்கே அழுது புலம்பிக் கொண்டிருந்தவர்களையெல்லாம் சிறுமி இறக்கவில்லை, உறங்குகிறாள் என்று சொல்லி உயிரோடு அவரை எழுப்பி விட்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நற்செய்தியிலே நாம் பார்க்கக்கூடிய இரண்டு நபர்களுமே பெண்கள் தான். ஒருவர் சிறுமி, இன்னொருவர் வயது வந்தவர். இந்த இரண்டு பெண்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்ம ஆண்டவர் இயேசு சரி செய்து கொடுக்கிறார். இன்று நம்முடைய உலகத்தில் யாருக்கு அதிகமான பிரச்சனை, சிக்கல் என்று சொன்னால் பெண்களுக்கு தான். ஒரு முறையான பாதுகாப்பு இல்லை, சம உரிமை இல்லை. அவர்கள் ஒரு வகையான அடிமைத்தனத்தில்தான் பல இடங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர் சிறுமியாக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்திலே ஒரு தொல்லையை, துன்பத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவராக இருக்கிறார். நாம் எவ்வளவுதான் வளர்ச்சி பெற்றவராக இருந்தாலும் இன்றும் பெண் அடிமைத்தனம், பெண்கள் அடக்குமுறை என்று எல்லாம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இதோ ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கக்கூடிய நாம் நம்மோடு இருக்கக்கூடிய பெண்களை மாண்போடு பார்த்து கொள்ள, அவர்களுக்குரிய உரிமை கிடைக்க நாம் உழைக்க வேண்டும். இந்த உலகத்தில் ஆண்டவர் உண்டாக்கிய எல்லா உயிர்களுக்கும் சம உரிமை உண்டு. யாரும் யாரையும் அடக்கி ஆளுவதற்கான உரிமை கிடையாது. இந்த போதை பழக்க வழக்கங்களினால் சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில், அது பெண்களை பாதித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் நாம் நம்மை சரி செய்து கொள்வோம். நம்முடைய குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு உரிய மதிப்பை கொடுப்போம். அவர்கள் மாண்பிற்குரியவர்கள் என்ற மேலான எண்ணத்தோடு நாம் அவர்களை பார்ப்போம். அவருடைய உரிமைக்காய் உழைப்போம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, 12 ஆண்டுகளாக நோயினால் பாதிக்கப்பட்ட பெண்ணை குணப்படுத்தியவரே, இறந்த சிறுமியை உயிரோடு எழுப்பியவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்கள் மத்தியில் வாரும், எங்களை ஆசீர்வதியும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் தாரும். இந்த நாளில் விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன்.
நீரே அவர்களை தொடும், நீரே அவர்களை குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனையிலிருந்தும் குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை தாரும் ஆண்டவரே. அஞ்சாதே, கவலைப்படாதே, வீறுகொள், துணிந்து நில் என்று சொன்னவரே, இதோ இந்த வசனம் எங்கள் ஒவ்வொருவரையும் தேற்றட்டும். நாங்கள் துணிவோடு இருக்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய ஆவியின் வல்லமையினால் நிரப்பும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்புக் கொடுக்கிறேன். இவர்கள் கல்வி நிறுவனங்களில் பாதுகாப்போடு இருக்கவும் நல்லபடியாக படிக்கும் ஒழுக்கத்தில் சிறந்து வளரவும் நீர் ஆசீர்வதியும். திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும் இயேசுவே. வேலை வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் அவர்களுடைய திறமைக்கு ஏற்ற நல்ல ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ளட்டும். அரசு வேலைக்காய் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. தேர்வு எழுதி நல்ல முடிவுக்காய் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வெற்றியை தருவீராக. ஒவ்வொருவரும் உம்முடைய அருளால் ஆசீர்வாதத்தால் நிரப்பப்பட வேண்டும் ஆண்டவரே. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் பாதுகாத்தருளும். எங்களுடைய பயணங்களில் எந்த விபத்தும் நேராதபடியாய் பார்த்துக்கொள்ளும். உடைய பிரசன்னம் எங்களை பாதுகாக்கட்டும். நீரே எங்களை பசும்புல் வெளி மீது வழி நடத்தி செல்வீராக. நாங்கள் உம்மீது கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கையில் வளர்வோமாக. உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காக ஜெபிக்கிறோம். அந்த ஆன்மாக்களை உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.